ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன். அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பத்து வரை உள்ள பத்து நாட்களில் நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாகணும், அந்த நட்சத்திர அதிபதிகள் கொண்டிருக்கக்கூடிய பாவ தொடர்புகள் வழியாகவும் நம்ம பலன்களை பார்க்கலாம். முதல் நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி எட்டாம் வீட்டில் இருக்கார். சிம்ம ராசியில் சந்திரன் பூர நட்சத்திரத்தில் இருக்கார். காலையில் ஒன்பதே காலுக்கு உத்தர நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். ஒரு பாதம் எட்டாவது ராசியில் சிம்ம ராசியில் இருக்குது. உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னி ராசியில் இருக்குது. அதனால் எட்டாம் வீடுங்கிறது ஒரு மனோபயம், ஒரு காரிய தாமதம், தடங்கல்கள், அதே போல் நமக்கு உடல் அச அசதிகள், பொருள் இழப்புகள் கொடுக்கக்கூடியதுங்கிறதுனால நம்ம எட்டில் சந்திரன் வரும்போது லக்னத்துக்கு எட்டில் கவனமாக இருக்கணும். இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறதுனால சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்க்கும்போது அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கி இருக்கார். கன்னி ராசியில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால் நம்ம கன்னி ராசியிலேயே சூரியனும் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கடினமான உழைப்பு, கடினமான முயற்சி மற்றும் பெரிய மனிதர்கள் ஆதரவு, அதிகாரிகள் ஆதரவு, இதையெல்லாம் பெறுவதற்காக அதிக பிரயத்தனப்படணும், மெனக்கெடுறதுங்கிறது இருக்குது. கடின உழைப்பின் பேரில் நமக்கு வெற்றி கிடைக்கும், அதில் வந்து தோல்வி கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒரு சில நபர்களை சந்தித்து ஒரு சில உதவிகளை பெற்று அதன் மூலம்தான் காரியத்தில் வெற்றி பெற முடியும். இறையருளை இறை இறையர்களுடைய ஒரு உதவிங்கிறது இன்றைக்கி கிடைக்கும். தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது இன்றைக்கி உண்டு. அதற்காக நாம் வந்து மனமாற பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இதே அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே அஸ்த நட்சத்திரத்தில் போகிறார். ஏற்கனவே சூரியன் சந் அஸ்தத்தில் இருக்கார், புதனும் அஸ்தத்தில் இருக்கார், கேதுவும் அஸ்தத்தில் இருக்கார். இப்போ சூரியன், புதன், கேது, சந்திரன் நாலு கிரக கூட்டு கூட்டு சேர்க்கை. இந்த நாலு கிரகமும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தின் மூலம் நமக்கு பலன் தருது அப்படிங்கும்போது கேது தான் அதில் டாமினேட் பண்ணுவார். அப்போ கேதுவனுடைய பலம் என்னென்னா, ஆன்மீகத்தில் இருக்கவங்க, கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, உபாசனை பண்ணுறவங்க, புரோகிதம் இது மாதிரி இருக்கவங்க, சட்டத்துறை நீதித்துறையில் இருக்கவங்க அனைவருக்கும் நன்மைகள் செய்யும். பொதுவாக தந்திரங்கள் மூலமாக வேலை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மேஜிக்கு இந்த மாதிரி சர்க்கஸ்ஸு இதெல்லாம். பட் இது சார்ந்த துறைகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இன்டலெக்சுவல் மைண்டு, அதில் கொஞ்சம் தந்திரம், அதன் மூலமாக வெற்றி கிடைக்கும்.
அதே நேரத்தில் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் இருந்தால் இன்றைக்கி அதில் தலையிடக்கூடாது. தந்தைக்கு ஏற்கனவே ஏதாவது சிகிச்சைகள் எடுத்திருந்தால் எடுத்துக்கொண்டிருந்தால் இன்றைக்கும் அதில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது கிரகண தோஷம் அப்படின்னு சொல்கிறது. கேது வந்து சூரியனையும் முழுங்கக்கூடியது. இங்கே சூரியன், சந்திரன், புதன் மூன்று கிரகமும் கேதுனுடைய பிடியில் இருக்குது. இதுக்காக நான் தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன். ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கு இந்த கேதுவின் பிடியில் இருக்கிற கிரகங்களை நாம் எப்படி அதில் மைண்டில் வந்து செட் மைண்ட் செட் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்து பயனடையுங்கள். பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் தனித்தனியாக போட்டிருக்கேன். நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே லக்ன பலன் தான். அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய பங்களிப்பு அன்றைக்கி உண்டு. செவ்வாய் நம்முடைய மகர லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்திலையும், அந்த குரு நமக்கு ஐந்தாம் இடமான ரிஷபராசியிலையும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து குருவும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனையை வழங்குகிறார்கள். அப்போ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஒரு இடமாற்றம், ஒரு நீண்ட தூர பிரயாணம், ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது, இடம் விற்கிறது, வாங்கிறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது ஹாஸ்டலில் விடுறது, அவங்க படிப்பு சம்மந்தப்பட்ட துறைகளில், எக்ஸாம் சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுறது, இது எல்லாத்துக்கும் இது இன்றைக்கி நல்ல சிக்னல் கிடைக்கும். வேலையும் நமக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தோட ஃப்ரீயாக இருக்கும். ஒர்க்கு வந்து நல்லா ஃப்ரீயாக போகும். சுப நிகழ்ச்சிகள் முடிவு செய்வதற்கும் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். அக்டோபர் அஞ்சாந்தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு பத்தாம் வீடான துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். அப்போ இந்த சுவாதி அப்படிங்கிறது துளாராசியில் இருந்தாலும் நம்ம அந்த ராகு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ நம்முடைய லக்னத்திற்கு மூணாம் வீட்டில் இருக்கிற ராகு சனியை போல் பலன் கொடுக்குறார். அதனால் நமக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் வந்து தொழிலை விருத்தி பண்ணுற அதே நேரத்தில் தைரியஸ்தானமான மூணாம் வீட்டில் அந்த ராகு அமர்ந்து சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கிற பலனை கொடுக்குறார். அப்போ நம்முடைய முயற்சிகள்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய பண ஆதாயம். இப்போ ஒருத்தரை சந்திக்கிறது அல்லது கேன்வாஸ் பண்ணுறது, ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக மீடியேட்டராக இயங்கிறது, ஒரு டீம் ஒர்க் பண்ணுறது, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, கமிஷன் துறை, இது எல்லாத்துலேயும் நமக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு டாக்குமெண்டேஷன் ரீதியாக கூட நமக்கு பணம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த நாளை நல்லா பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் ஆறாம் தேதி விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால, செவ்வாய் ஆறாம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலையில் இன்றைக்கி டிசைனிங்கில் இருக்கவங்க, மூளை உழைப்பு சார்ந்த வேலை செய்கிறவங்களுக்கும் ஆதரவாக இருக்கும். அதே மாதிரி கருவிகள் தயாரிக்கிறது, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க மற்றும் உணவகங்கள் நடத்துகிறவங்க, பேக்கடு ஃபுட்ஸு, இந்த மாதிரி அனைத்து வகையிலையும் நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸு ரீதியாக இயங்குறவங்களுக்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். மறுநாள் அக்டோபர் ஏழாம் தேதி அனுஷ நட்சத்திரம். நம்மளுக்கு லாபராசியான விருச்சிகத்தில் சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். பதினொன்றாம் வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஒரு நல்ல விசேஷந்தான். சுபகாரியங்கள் செய்கிறது, அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட புது முயற்சிகளை கையில் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அடிப்படையில் நமக்கு சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை அப்படிங்கிறது தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த பதிவுகளில் வந்து உங்களுக்கு மீனராசியும் கும்பராசியும் ஒரு பரிவர்த்தனையாக செயல்படும். கும்பராசி வந்து நமக்கு பேச்சு, மீனராசி வந்து நமக்கு டாக்குமெண்ட். அதனால் பண ஆதாயம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். நம்மளுடைய அறிவு சார்ந்த உழைப்புக்கும் அங்கே பலன் இருக்கும். மறுநாள் அக்டோபர் எட்டாம் தேதி கேட்ட நட்சத்திரம். விருச்சிக ராசியில் நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் போகிறாரு. புதன் மாதிரி செயல்படுறார். புதன் நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் இருக்கார். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கார். அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, மீடியேட்டராக இருக்குது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சாதனங்கள், இது சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் சிறப்பாக இருக்கும். உணவு, உடை, மருந்து போன்ற விஷயங்களும் நல்லா இருக்கும். ஸ்தாபன ரீதியாக இயங்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு துறைகளுக்கும் சிறப்பாக இருக்கும். புதன் அப்படின்னாலே வியாபாரம்னு அர்த்தம். அதனால் இந்த நாள் வந்து நம்மளுக்கு பாக்யாதிபதியினுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். மறுநாள் அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மூல நட்சத்திரம். பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்துடுறார், தனுசு ராசி.
கேதுவுடைய நட்சத்திரம் தான் மூலம். கேது வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். வெளிநாடு வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வகை இருக்குது. ஒரு வேலையிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. ஆராய்ச்சி துறையில் இருக்கவங்க, ஆராய்ச்சி படிப்பில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடியது ஆன்மீகம் மற்றும் தீர்த்த யாத்திரைகள் போகிறது, இது மாதிரியான உபாசனைகள் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மறுநாள் அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் அவருடைய சொந்த வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு இன்றைக்கி நல்லதில்லை. அதே கன்சல்டிங்கில் இருக்கவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஜோதிடம் மற்றும் புரோகிதம், சினிமா, கலைகள், விளையாட்டு இது போன்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி தொழில் பலத்தில் பிரச்சனை இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மூவிங் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். இந்த வகையில் நம்ம பத்து நாட்களுக்கான பலனை பார்த்தோம். நமது ஜாதகத்தில் உபநட்சத்திரங்கிற கான்செப்டை எடுத்து பன்னெண்டு பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி நம்ம பலனை பார்க்குற முறை தான் பாஸ்கர astrology சிஸ்டம். இந்த சிஸ்டத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு வச்சுக்கிட்டு கோச்சாரத்தையும் திசாபுத்தியும் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கேட்ட கேள்விக்கு கரெக்டாக பதில் கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.